c elakkuvanar. இவரோட இயற்பெயர் லட்சுமணன். ஊர் தஞ்சை மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே உள்ள வாய்மைமேடு. பெற்றோர் சிங்காரவேலுத்தேவர், ரத்தினம் அம்மாள். 10/3/1910 இவர் பிறந்திருக்காரு. இவரோட புனை பெயர் என்னன்னா தொல்காப்பியன். தொல்காப்பியத்தின் மீது அதிக ஈடுபாடு கொண்டதுனால இவர் தொல்காப்பியன் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இவரோட படைப்புகள் எழிலரசி, மாணவர் ஆற்றுப்படை, துரத்தப்பட்டேன், தமிழிசை பாடல்கள், அண்ணாவிற்கு பாவியல் வாழ்த்து, அமைச்சர் யார், எல்லோரும் இந்த நாட்டு அரசர், தமிழ் கற்பிக்கும் முறை, வள்ளுவர் வகுத்த அரசியல், வள்ளுவர் கண்ட இல்லறம், மாமூலனார் காதற் காட்சிகள், சங்க இலக்கிய சொல்லோவியங்கள், எல்லாரும் இந்நாட்டு மன்னர், பழந்தமிழ், தொல்காப்பிய ஆராய்ச்சி விளக்கம், இலக்கியம் கூறும் தமிழர் வாழ்வியல், கர்ம வீரர் காமராசர். சில ஆங்கில நூல்களையும் வெளியிட்டிருக்காரு. A brief study of Tamil words, the making of Tamil grammar, Tolkappiyam in English with critical studies, Tamil language. இவரோட சுயசரிதை நூல் என்னன்னா எனது வாழ்க்கை போர். லட்சுமணன் என்ற தன்னோட பெயரை சாமி சிதம்பரனால் elakkuvanar என்று மாற்றினார். திருவையாறு அரசர் கல்லூரியில் பயின்று 1936 தமிழ் வித்வான் பட்டம், அதாவது புலவர் பட்டம் பெற்றிருக்காரு. தஞ்சை மாவட்ட நாட்டாண்மை கழக உயர்நிலைப் பள்ளியில் தமிழ் ஆசிரியராக பணியாற்றினார். சங்க இலக்கியம் அப்படின்னு ஒரு வார இதழை நடத்திருந்தார். அப்புறம் சாதி மறுப்பு திருமணத்தை செய்து கொண்டார். இவருக்கு 11 பிள்ளைங்க இருக்காங்க. இவர் தமிழ் பாதுகாப்பு கழகத்தை 1962 ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். இவர் 3/9/1973 இயற்கை எய்தினார். திராவிடன் ஃபெடரேஷன் என்ற இதழையும் நடத்தியிருக்காரு. கவர்மெண்ட் மெட்டீரியலில் உள்ள சில பாயிண்ட்ஸு. பிறப்பு 10/3/1910, ஊர் வாய்மைமேடு, பெற்றோர் சிங்காரவேலு தேவர், ரத்னம் அம்மாள். பணி என்னன்னா நூலாசிரியர், இதழாசிரியர், தமிழாசிரியர், மொழிபெயர்ப்பாளர். அப்புறம் 1936 தமிழ் வித்துமான் பட்டம். 1936 டு 1943 பல்வேறு உயர்நிலைப் பள்ளியில் தலைமை ஆசிரியராக இருந்திருக்காரு, தலைமை தமிழ் ஆசிரியராக. 1945 டு 65 வரைக்கும் தேதி அந்து கல்லூரி, விருதை செந்தில் குமார நாடார் கல்லூரி, மதுரை தியாகராசர் கல்லூரி போன்றவற்றில் தமிழ் துறை தலைவராக பணியாற்றியிருக்காரு. 1962 தமிழ் பாதுகாப்பு கழகத்தை தொடங்கியிருக்காரு. 1965 ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் கைதாகி சிறை சென்று அப்புறம் விடுதலையானார். 1967 டு 68 மாநில கல்லூரியில் தலைமை தமிழ் பேராசிரியராக பணியாற்றியிருக்காரு. 1968 டு 70 உஸ்மேனியா பல்கலைக்கழகத்தில் தமிழ்துறை தலைவராக பணியாற்றியிருக்காரு. தொல்காப்பியத்தில் மிகுந்த ஈடுபாடு கொண்டவர். எனவே தொல்காப்பியன் என்ற புனைப்பெயரோடு அழைக்கப்பட்டார்.
இவர் தொல்காப்பியத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து ஆங்கிலத்தில் ஆராய்ச்சி கட்டுரையும் எழுதியிருக்காரு. இவரோட கலைஞர் கருணாநிதி இவரோட பயின்ற மாணவர்களில் ஒருவர். அப்புறம் இலக்கண செம்மல் செந்தமிழ் மாமணி என்று பாராட்ட பெற்றவர். இவர் வந்து 3/9/1973 இயற்கை எய்தியுள்ளார்.